Ajithkumar கொலை வழக்கில் நிகிதா அவர்கள் நகை திருட்டுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்காங்களா, இல்ல அஜித்குமாரோட நண்பரே அவங்களுக்கு வந்து போலீஸ்காரங்களுக்கு மிளகாய் பொடி வாங்கி கொடுத்ததா ஒரு தகவல் வருது. பிளஸ் அது இல்லாம அஞ்சு தனிப்படை போலீஸ் வந்து ஒவ்வொருவரா விசாரணையில் எடுத்திருக்காங்க. அவங்க என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க CBI அதிகாரிகள் என்பதை வாங்க பார்க்கலாம். மணப்புரம் கோவில்ல செக்யூரிட்டியா வேலை பார்த்தவர் தான் அஜித்குமார் அவர்கள். அவர் ஜூன் அன்று தனிப்படை போலீஸ் அதிகாரிகளால் அடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு இறந்துட்டாரு. இதை நம்ம லாக்அப் மர்டர் அப்படின்னு நம்ம அந்த விஷயத்த சொல்லலாம். இது வந்து ரொம்ப அவர் சாகிறதுக்காகவே அடிச்சது மாதிரி வெளியே வந்திருக்கு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஃப்ஐஆர் வந்து திருத்தப்பட்டு எழுதியிருக்காங்க. திரும்ப போலீஸ் ஆல்ரெடி எழுதின எஃப்ஐஆர் இல்லாம திரும்ப ஒரு எஃப்ஐஆர் திருத்தப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல அஜித்குமார் சாகணும்னே நிறைய தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் CBI கொண்டு வந்திருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நிகிதா கொடுத்த கேஸ்ல அந்த கேஸ் ஆக்சுவலா நகை காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கேஸ் ஆக்சுவலா உண்மையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஏன்னா அவங்க ஒரு வீடியோல அஜித்குமார் கார் சாவியை வாங்கி வண்டி வெளியே போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா அது நடக்கவே இல்லை. ரெண்டே நிமிஷத்துல வந்து அவங்க கைக்கு வந்திருக்கு. ஆஹ் ரெண்டாவது அமௌண்ட் வாங்க சண்டை போட்டாரு, ஐநூறு ரூபாய்க்கு சண்டை போட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுவுமே இல்லை அப்படின்னு வந்திருக்கு. ஏன்னா இப்ப அஜித்குமார் அஜித்குமார் மேல இந்த பழியை தூக்கி போட காரணம் என்ன? அவர் மேல ஒரு பொய் கேஸ் போட்டு இது மாதிரியா விசாரிச்சு அவர் கொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படிங்கிறது தான் CBI வந்து அந்த ஐந்து தனிப்படை போலீஸ் கிட்ட விசாரணை நடத்தினதுல இந்த மாதிரியான கொஸ்டின் தான் நிறைய கேட்டிருந்திருக்காங்க. இந்த கேஸுக்கு ஐந்து தனிப்படை போலீஸை கொடுத்துருக்காங்க விசாரிக்கிறதுக்கு. ஆக்சுவலா எப்படி எப்பேற்பட்ட கேஸுக்கெல்லாம் தனிப்படை போலீஸ் கொடுத்ததில்லை. ஆனா இது ஒரு ஒரு லேடி வந்து ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஒரு கேஸ் கொடுத்ததுக்கு ஒரு தனிப்படை போலீஸ் கொடுத்து அடிச்சு துன்புறுத்தி கொண்டிருக்காங்க. சரி, ஓகே. அந்த ஐந்து தனிப்படை போலீஸோட பேர் பார்ப்போம். கண்ணன், ராஜா, சங்கர், பிரபு, அப்புறம் மணிகண்டன். ஐந்து பேரையுமே தனித்தனியா கூப்பிட்டு விசாரணை நடத்திருக்காங்க CBI. ஒவ்வொருவருக்கும் சரமாரியாக நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த அந்த கேள்விகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். யாருடைய உத்தரவின் பேரில் அஜித்குமாரை விசாரணை செய்தீர்கள்? அதாவது அஜித்குமாரை யாரு உத்தரவு விட்டதுனால நீங்க அவங்கள விசாரணை செய்ய ஆரம்பிச்சீங்க, யாரு அதுக்கு உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்தா அப்படிங்கிற கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ரெண்டாவதா, திருப்புவனம் காவல் நிலையத்தில் அஜித்குமாரை விசாரணை நடத்தி அனுப்பிய பிறகு எதன் அடிப்படையில் அவரை அழைத்து சென்று விசாரித்தீர்கள்? அதாவது ஃபர்ஸ்ட் கொண்டு அவங்கள போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப விட்டுட்டாங்க. திரும்பவும் வீட்டுல இருந்து அழைச்சிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா கூட்டு போயிட்டு அவரை அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. அது எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு ஒவ்வொரு தனிப்படை போலீஸ் கிட்டையுமே அதே சேம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அஜித்குமாரை ஒரு நாள் முழுக்க அடித்து துன்புறுத்தியது ஏன்? ஒரு நாள் முழுக்க எதுக்காக அஜித்குமாரை துன்புறுத்துறீங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அஜித்குமார் வந்து நகை ஒப்புக்கொண்டாரு, அதுக்கப்புறம் திரும்ப இல்லைனாரு, அது எங்களை கோபத்தை ஏற்படுத்தினுச்சு, அதனால நாங்க அவரை மீண்டும் அடிச்சோம் அப்படின்னு அந்த தனிப்படை போலீஸ் சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி அவங்க சொன்னது. திரும்ப அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அஜித்குமாரை அழைத்து சென்று விசாரணை நடத்த வேண்டும் என்று உயர் அதிகாரிகள் யாரேனும் அழுத்தம் கொடுத்தார்களா? அதாவது இப்போ வந்து அஜித்குமாரை அழைத்து சென்று விசாரணை நடத்துங்க அப்படின்னு மேல உள்ள யாராவது யாராவது அதிகாரிகள் வந்து சொன்னாங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து அந்த தனிப்படை போலீஸ் அதிகாரிகளோட அவங்க குடும்பத்துல உள்ளவங்க வந்து ஒரு ஒரு டைம் வெளியே வந்து அவங்க கைது செய்யும்போது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்போ வந்து மேல உள்ளவங்க சொல்றதான் எங்க அவங்க கேட்க முடியும், எதுக்கு உங்களை அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விவாதம் பண்ணாங்க. அதை வச்சு இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்களான்னு தெரியல. அடுத்து என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, அஜித்குமாரை எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டீர்கள், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் அஜித்குமாரை அழைச்சு அழைச்சிட்டு போனீங்க, எங்கெங்க அழைச்சிட்டு போய் விசாரணை மேற்கொண்டீர்கள்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து அவங்க இந்த சம்மந்தப்பட்ட டிரைவர்கிட்டயுமே, அதாவது அந்த காரை ஓட்டிட்டு போனார் இல்லைங்களா, அந்த டிரைவர்கிட்டயுமே நிறைய விசாரணை நடத்திருக்காங்க. அடுத்து என்னன்னா, அஜித்குமாரின் நகையை எடுத்ததாக குற்றத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும் என அடித்து துன்புறு துன்புறுத்தினீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அந்த குற்றத்தை அஜித்குமார் ஒப்புக்கொண்டே ஆகணும் அப்படிங்கிற பேர்ல அஜித்குமாரை துன்புறுத்தினீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான கேள்வி எல்லாமே. இது வந்து இதுக்கு எல்லாமே அவங்கள்ட்ட ஆன்சர் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண் முரணா வந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்க தனியாக விசாரிக்கும் பொழுது எல்லாத்தையுமே வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களும் கொஸ்டின்ல இருந்து ஆன்சர் வந்துடும். இதே மாதிரிதான் இப்போ இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இது இந்த விஷயம் சொல்லும் போதே நிகிதா கொடுத்த கேஸ் ஆக்சுவலா நகை காணும் அப்படின்னு சொன்ன கேஸ் ஆக்சுவலா உண்மையா, இல்லை எதனால அந்த கேஸ் அவங்க கொடுத்தாங்க, இல்ல வேற எதுவும் இன்ஃபுளுன்ஸ் இருக்கா அந்த கேஸ்ல அப்படிங்கிற விஷயத்த CBI வந்து இன்னும் டென் டேஸ்ல விசாரிச்சிருவாங்க நம்புவோம். ஏன்னா இந்த கேஸ் வந்து அவங்க தான் அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு விசாரிச்சுட்டாங்க ஆல்ரெடி. பட் இந்த கேஸ் வந்து நகை ஆக்சுவலா காணாம போனுச்சாங்கிறதே இப்போ டவுட்டா வந்திருக்கும். இப்போ இந்த கேஸ்ல அவங்க அம்மா சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது இல்லாம அவங்க ஃப்ரெண்டு, அதாவது அஜித்குமார் அவங்களுடைய ஃப்ரெண்டு தான் இந்த மிளகா பொடியை வாங்கி அது கொடுத்துருக்காங்க. அவங்க போலீஸ் துன்புறுத்துறதுக்கு மிளகா பொடி வாங்கி அது கொடுத்துருக்காங்கன்னு இப்போ நியூஸ் வந்திருக்கு. அவரை ஆக்சுவலா கேஸ்ல இருந்து மெயின் அப்ரூவல் அவரை தான் எடுத்திருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருக்கார் பாத்தீங்களா, அந்த எல்லா இடத்துக்கும் கூட்டு போனோம், அவரை தான் மெயின் அப்ரூவலா எடுத்திருக்காங்க. ஏன்னா அவர் மிளகா பொடி வாங்கி கொடுத்ததுனால அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டு இவரை அந்த மெயின் அப்ரூவலா எடுத்திருக்காங்க. ஏன்னா இவருக்கு நிறைய விஷயம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ரீசெக் பண்ணிட்டாங்க. அந்த கோவிலை விட்டு கார் வெளியவும் போகல. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து பார்க் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க நிகிதா அவர்கள். அதுவும் பொய். ஒவ்வொரு வீடியோ கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே ஒரு வீடியோல ஒரு மாதிரி பேசுறாங்க, இன்னொரு வீடியோ அதை மாத்தி பேசுறாங்க. அப்படிங்கும் பொழுது இது ஆக்சுவலா அவங்களே நிறைய விஷயத்த ஒப்புக்கொள்ள மாதிரி தான் ஆயிடுச்சு. அவங்க பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இனிமேலுக்கு அந்த நகை ஆக்சுவலா வச்சிருந்தாங்களா அப்படிங்கிற கோணத்துல அந்த கேஸ் போகும். அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அங்கே வேலை பார்க்குற பெர்மனன்ட் காவலாளி கூட கிடையாது, டெம்பரரி காவலாளி தான். அவருக்கு அவரை ஏதாச்சும் ஒரு கேஸ்ல மாட்டி விடணும், இல்ல அவருக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்து இவங்க அவர் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிறத இன்னும் டென் டேஸ் CBI விசாரணை இருக்கு. அது போக போக கண்டிப்பா உண்மை வெளியே வரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளவு நடந்திருக்கும். இது வந்து ஆஹ் அவங்களுடைய குடும்பங்களோட போராட்டத்தின் காரணமாக ப்ரெஸ்ஸுக்கு வந்து சோசியல் மீடியாவில் பெரிய பெருசா பேசப்பட்டு அதுக்கப்புறம் CBI விசாரணை இந்த கேஸ் மாறுச்சு. இதே மாதிரி எல்லா கேஸ் மாறுமான்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். எல்லாத்துக்குமே ஒரு சிஸ்டம் வேணும், அதுதான் எல்லாரும் கேட்கறது. ஓகே, இது மாதிரி தகவல்கள் வந்து நான் உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னா நீங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க. Thank you.